வணக்கம். இன்றைய தினம் சாய்பாபாவின் அருள் என்ற தலைப்பிலே அவர் செய்த அற்புதங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மகான்கள் தங்கள் அன்பிற்குரிய அடியவர்களை இது போன்ற சிரமமான சூழலை தடுத்தாட்கொண்டு காப்பாற்றி வருகிறார்கள். அப்படி ஒரு அடியவர் வாழ்வில் நடந்த ஒரு அற்புதத்தை நாம் இப்போது காண இருக்கிறோம். அவுரங்காபாத்தில் வசித்து வந்த காவல்துறை அதிகாரி இமாம்பாய். இவர் சீரடி சாய்பாபாவின் தீவிர பக்தராவார். ஆரம்பத்தில் பணியின் நிமித்தம் பெரும் பிரச்சனையை சந்தித்தார் இமாம்பாய். பணியிலிருந்து விலக நேர்ந்தவுடன் வழக்கு சிக்கலுக்கும் ஆளாகும் நிலை. அப்போது பாபாவின் அருளாலும் அருளாலும் தப்பினார் இமாம்பாய். சோடாய் அன்று முதல் சீரடி சாய்பாபாவின் அதீத பக்தி கொண்டார். ஒருமுறை பாபாவை தரிசிக்க சீரடிக்கு சென்றார் இமாம்பாய். ஊருக்கு திரும்பும் நாளன்று பாபாவை தரிசித்து ஆசி பெறச் சென்றார். அப்போது பாபா, இப்போது செல்ல வேண்டாம், நேரம் சரியில்லை, புயலும் நெருப்பும் இடர்பாடுகளை தரும் அபாயம் இருக்கிறது, உனது பயணத்தை தள்ளி வை என்று கூறினார். ஆனாலும் இமாம்பாய் வீட்டுக்கு திரும்பும் எண்ணமே மேலோங்கி இருந்தது. பாபாவின் அறிவுரையை பொருட்படுத்தாமல் புறப்பட்டு விட்டார். சில மணி நேரம் பயணித்து பாரி கிராமத்தை அடைந்தார். அங்கே ஊரின் கிராம அதிகாரி இமாம்பாயை தடுத்து நிறுத்தி, புயல் வரும் போல தெரிகிறது, ஆகவே மேற்கொண்டு பயணிக்க வேண்டாம் என்று கூறினார். இமாம்பாய் கிராம அதிகாரியின் அறிவுரையை பொருட்படுத்தவில்லை, பயணத்தை தொடர்ந்தார். சிறு தூரம் பயணித்த பெரும் புயலுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. இமாம்பாய் ஓட்டம் நடையுமாக பயணத்தை தொடர்ந்தார். ஓரிடத்தில் திடீரென்று பளிரிட்ட மின்னல் பெரும் சத்தத்துடன் அருகில் இருந்த மரத்தை தாக்கியது. அப்போது எவரோ தன்னை முன்னோக்கி தள்ளுவது போல உணர்ந்த இமாம்பாய் சற்று தள்ளி போய் விழுந்தார். மறுகணம் அரச மரம் இரண்டாக பிளந்தது. சற்று தாமதித்தாலும் மரம் இவர் தலைமையிலே விழுந்திருக்கும். இமாம்பாய் நடந்ததைக் கண்டு உறைந்து போனார். தம்மை உந்தி கொண்டு தள்ளியது யாராக இருக்கும் எனும் எண்ணம் எழுந்தது அவருக்குள். அதே நேரம் பாபாவின் எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தி தவறு செய்து விட்டேனே என்று தம்மையே இகழ்ந்து கொண்டார். ஆனால் எதிரில் அவர் கண்ட காட்சி சிலிர்க்க வைத்தது. இரண்டு பழுப்பு நிற நாய்களுடன் சாந்தமே உருவாக சீரடி சாய்பாபா நின்று கொண்டிருந்தார். அவ்வளவுதான், மன்னியுங்கள் பாபா என்று அலறியபடி அவரின் பாதார விந்தங்களை சாஷ்டாங்கமாக விளங்கினார். அவர் மீண்டு எழுந்தபோது அங்கே பாபா இல்லை. நடந்து முடிந்த சம்பவங்களை நினைத்து மனதுக்குள் திகைப்பும் சிலிர்ப்புமாக பயணத்தை தொடர்ந்தார் இமாம்பாய். வழியில் ஆறு குறுக்கிட்டது. அதை கடந்தால் அவருடைய கிராமத்துக்கு சென்று விடலாம். பெரும் மழை பெய்ததால் அவரால் அந்த ஆற்றின் ஆழத்தை யூகிக்க முடியவில்லை. பாபாவின் மீது பாரத்தை போட்டபடி கண்ணை மூடி அந்த மகானியை தியானித்தபடி ஆற்றில் இறங்கி நடந்தார் இமாம்பாய். என்ன ஆச்சரியம், முழங்கால் அளவே நீர் ஓடியது. சில நிமிடங்களில் கரையேறியவர் திரும்பி பார்த்தார். பெரிய மரங்களையும் கட்டைகளையும் கிளைகளையும் அடித்து செல்லும்படி பெரும் வெள்ளத்தோடு ஆர்ப்பரித்து ஓடியது வெள்ளம். எல்லாம் பாபாவின் திருவருளிலிருந்து உணர்ந்து கிராமத்தை நோக்கி நடந்தார். இப்படி சாய்பாபா தன்னை வணங்கிய ஒரு பக்தருக்கு வர இருந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தி அவருக்கு அருள் புரிந்தார் என்ற வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி.